ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து அந்த பலனை அடைவதற்காக அந்தணர்களுக்கு கொடுக்கப்படுவதை தானம் என்று குறிப்பிடலாம். அப்படி கொடுக்கிற பொழுது அந்த பலன், இந்த பலனுக்காகத்தான் நான் இந்த தானத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா, அந்த பலன் அவர் எதை எதிர்பார்க்கிறாரோ அந்த எதிர்பார்த்த பலன் சார்ந்து அந்த பொருள் மாறுபடும். இப்போ ராஜாக்கள் வந்து பூமி தானம் பண்ணுவா. ஏன் பூமி தானமா கொடுத்தா அப்படின்னு கேட்டா, ராஜா வந்து பூமியை தான் அடையணும்னு ஆரம்பிச்சிருப்பா. அவளுடைய நிலப்பரப்பை அதிகப்படுத்திகிட்டே போகணும். நம்ம ஒரு குறுநில மன்னர்கள் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னா தமிழ்நாட்டில் அவளுடைய நிலப்பரப்பை அதிகம், அவருடைய ஆட்சியை அந்தந்த பூமியை அடையணுங்கிறதுனால அந்த இடம் சார்ந்து அவர்களுடைய வளர்ச்சி அமைந்திருப்பதனால விரிவுபடுத்திக்கிறதுக்கு பூமி தானமாக கொடுப்பா. அப்போ அதே சமயத்தில் இப்போ வியாதி நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னு யாரோ தானம் பண்ணுறா அப்படின்னு வச்சுங்களேன், அவள் வந்து கோதானமாக கொடுப்பா. வியாதிக்கு ஒரு சில எள்ளு தானம் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கு. இந்த தானத்தில் என்ன ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்னா, அதை வாங்கிக்கிறவாளுடைய ஒரு மனநிலையும் அதில் சம்மந்தப்பட்டிருக்கு. அவளுக்கு என்ன சொல்லியிருக்கா, அந்தணர்கள் தானம் வாங்கினான்னா இன்னென்ன தானம் இன்னென்ன பொருளை தானமாக வாங்கினால் இந்த பாவம் வந்து அடையும், அதை வந்து எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னு பிராயச்சித்தமும் அதிலே சொல்லியிருப்பா. இந்த நோய்க்காக தானம் வாங்குறவா இந்த தானம் வாங்கினால் இந்த காயத்ரியவோ இல்லை இந்த மந்திரத்தை இத்தனை தடவை ஜபம் பண்ணணும், அப்போ தான் அதுக்கு பிராயச்சித்தம், அந்த பொருளை பயன்படுத்தலாம், இல்லைன்னா அந்த பொருள் பயன்படுத்தக்கூடாது, அந்த தானம் வாங்கப்பட்ட பொருளால் இவ்வளவு பாவம் வரும் அப்படிங்கிறதையும் சாஸ்திரத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கான். இப்போ தானமாகவும் பணம் கொடுக்கலாம், அந்த தானமாக கொடுக்கக்கூடிய பொருளாகவும் கொடுக்கலாம். இவைகள் கண்டிப்பாக ஒவ்வொன்றுத்துக்கும் நுட்பமான வேறுபாடு மிக அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால அந்த பொருளாக கொடுக்கறதுங்கிறது என்ன தேவையோ அதை கொடுக்கும். பொதுவாக அனைவருக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது சம்பாவனை, அதாவது பணமாக கொடுக்கறது அப்படிங்கிறத வச்சிருக்கா. அது வந்து அனைவருக்கும், குரு மரியாதை என்னாலும் அந்த பணமாக கொடுப்பா, தெய்வத்துக்கு செய்யணும்னாலும் அதை பணமாக கொடுப்பா. அந்த மாதிரி கொடுக்குற பழக்கம் இருக்குது. அது வந்து பொது பலனை தரும். பொருளாக கொடுத்தா அது சிறப்பு பலனை தரும். நீங்கள் என்ன விரும்பி கொடுக்குறோ அது இன்னென்ன பலனை அடையணும்னா இன்னென்ன பொருள் கொடுக்கணும்னு இருக்குது. அதனால் பொருளாக கொடுக்கறதுக்கும் செல்வமாக கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதை அறிந்து செயல்பட வேண்டும்.